ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு. பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. ததைவ தஸ்மின் நினதோ அதிபீக்ஷணோ பபூவ ஏன அண்டகடாகம் அஸ்புட அஸ்ஃபுடத் யம் வை ஸ்வதிஷ்ணய உபகதம் து அஜாதய ஸ்ருத்வா ஸ்வதாமாத்யயம் அங்கமேனிரே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ததா அப்போது, ஏவ சரியாக, தஷ்மின் அதற்குள் அதாவது தூணுக்குள், நினத சப்தம் அதிபீக்ஷண அதிபயங்கரமான, பபூவ இருந்தது, ஏன எதனால், அண்டகடாகம் அண்டகடாகமே, அஸ்பு அஸ்புடத் பிளந்து விடுவது போல காணப்பட்டது. எம் எதை, வை உண்மையில், ஸ்வதிஷ்ணிய உபகதம் அவரவர் வசிப்பிடங்களை எட்டியது. து ஆனால், அஜாதய பிரம்மதேவர் முதலான தேவர்கள், ஸ்ருத்வா கேட்டு, ஸ்வதாம அத்தியம் தங்களுடைய இருப்பிடங்களின் அழிவோ, அங்க அன்பிற்குரிய யுதிஷ்டரே மேனிரே என்று எண்ணினார்கள். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு அந்த தூணிலிருந்து அதிபயங்கரமான சப்தம் உண்டானது. அது அண்டகடாகத்தையே பிளந்து விடுவது போல காணப்பட்டது. அன்பிற்குரிய யுதிஷ்டரே, அந்த சப்தம் பிரம்மதேவரை போன்ற தேவர்களின் உயர்ந்த உலகங்களையும் எட்டியது. அதை கேட்ட தேவர்கள் நம்முடைய கிரகங்களெல்லாம் இப்போது அழிக்கப்படுகின்றனவோ என்று பயப்பட்டார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சில சமயங்களில் இடி முழக்கத்தை கேட்டு நம்மளுடைய வீடுகள் இடிந்து விடுமோ என்றெண்ணி நாம் மிகவும் அச்சமடைகிறோம். அதுபோலவே பிரம்மா முதலான சிறந்த தேவர்கள் கூட இரண்யகசிபுவின் முன்னாலிருந்த பிரம்மாண்டமான தூணிலிருந்து வெளிப்பட்ட அதிபயங்கரமான ஓசையை கேட்டு மிகவும் அஞ்சினார்கள். பதம் பதினாறு. சா விக்ரமன் புத்திர வதே ஈப்சூர் ஓஜசா நிசம்ய நிர்ஹ்ராதம் அபூர்வம் அத்புதம் அந்தக சபாயம் ந ததர்ஷ தத்பதம்.
விதத்ர சூர்யேன சுராரியூதபா. Word by word meaning. ச அவன், இரண்யகசிபு விக்ரமன் தன் வீரத்தை காட்டி, புத்திரவத இப்சு தன் மகனை கொல்ல விரும்பிய, ஓஜசா பெரும்பலத்துடன், நிசம்ய கேட்டு, நிர்ஹ் நிர்ஹ்ராதம் அதிபயங்கரமான ஓசையை, அபூர்வம் இதற்கு முன் கேட்டிராத, அத்புதம் மிகவும் அற்புதமான, அந் அந்த சபாயம் பேரவையினுள், ந இல்லை, ததர்ச கண்டான், தத்பதம் அந்த பேரொளியின் பிறப்பிடத்தை, விதத்ரசு அச்சமடைந்தனர், ஏன எந்த ஓசையால், சுரஹரியுதபா இரண்யகசிபு மட்டுமல்லாமல் மற்ற அசுர தலைவர்களும். டிரான்ஸ்லேஷன். தன்னுடைய அசாதாரணமான வீரத்தை காட்டி தன் சொந்த மகனையே கொல்ல விரும்பிய இரண்யகசிபு இதுவரை தான் கேட்டிராத அதி அற்புதமான அந்த பயங்கர ஓசையை கேட்டான். அதை கேட்ட மற்ற அசுர தலைவர்களும் மிகவும் அச்சமடைந்தனர். ஆனால் அந்த சபையில் உண்டான அந்த ஓசையின் காரணத்தை அவர்களால் அறிய முடியவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாவது அத்தியாயம் எட்டாவது பதத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். ரசோஹமப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூர்யயோ பிரணவக சர்வவேதேஷு சப்தக கே பௌருஷம் நிருஷு. குந்தியின் மகனே அர்ஜுனா, நானே நீரின் சுவையாகவும் சூரிய சந்திரர்களின் ஒளியாகவும் வேத மந்திரங்களில் ஓம் என்ற பிரணவமாகவும் ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதனில் திறமையாகவும் இருக்கிறேன். ஆகாயத்தில் எழுந்த அந்த கொடிய ஓசையின் மூலம் சப்தகே தாம் எங்கும் நிறைந்திருப்பதை பகவான் இங்கு காட்டுகிறார். கொடூரமான அந்த பேரொளியே பகவானின் இருப்புக்கு ஆதாரம். இரண்யகசிபுவை போன்ற அசுரர்களால் இப்பொழுது பகவானின் பரம ஆளும் சக்தியை உணர முடிந்தது. இவ்விதமாக இரண்யகசிபுவும் அச்சத்திற்கு உள்ளானான். ஒருவன் எவ்வளவு சக்தி மிக்கவனாக இருந்தாலும் அவன் எப்போதும் இடி முழக்கத்தின் ஓசைக்கு அஞ்சுபவனாகவே இருக்கிறான். அதுபோலவே இரண்யகசிபுவும் அவனது சகாக்களான மற்ற எல்லா அசுரர்களும் அந்த பயங்கரமான ஓசையின் காரணத்தை அறியவில்லை என்ற போதிலும் அந்த ஓசையின் வடிவில் பரமபுருஷ பகவானின் இருப்பை உணர்ந்து மிகவும் அச்சப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினைந்து பதினாறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.